யோ பையா, இதாயா வயன், இங்கதான் நீங்க நடவு நடணும்.
ஆ சொல்லு. ஆ நடவு நடலாம் நடலாம் நடவு நடலாம்.
என்னையா சின்ன பையலாம் அழைச்சிட்டு வந்திருக்க? அவன் நடுவு நடுவானா?
அரே யாரு சின்ன பையன், அவன் ஒத்தாலா நாலு ஏக்கர் நடவு நடுவான். நடவு நடுற மிஷினுக்கும் அவனுக்கும் தான் போட்டியே.
என்னையா சொல்ற? பாக்குறதுக்கு சின்ன பயலா இருக்கான்.
அரே பார்க்க சின்ன பையன் மாதிரி தான் இருப்பான். நாங்க பிராக்டிஸ் கொடுத்து வச்சிருக்கோம். இங்க பாரு, கடுகு சிறுசு காரம் கடுசு.
சரியா, மத்தியானம் டீ டீ சாயா என்ன வாங்கிட்டு வருவேன்?
Nine eight nine eight Sai tea nine nine.
நையா வேற என்னய்யா வேணும்?
ஆ நீ டீ அமௌண்ட் கொடு, நான் எங்கள்கிட்ட கமல்கா விமல் இருக்கும், எங்களுக்கு அது போதும்.
விமலா, எப்படியா எங்க ஊருக்கு நடவுக்கு வந்தியா?
ஆ அது ஒரு ஸ்மால் ஸ்டோரி. உங்க ஊர்ல நடவு நட ஆள் இல்லை டிமாண்டுன்னு சொன்னாங்க. நாங்க கத்துக்கிட்டு ஏஜென்ட் மூலயமா உள்ளே இறங்கிட்டோம். எங்க மாமா பக்கத்து ஊர்ல நடவு நடுறாரு.
எது மாமாவா?
ஆமா ஆமா, நாங்க ஃபேமிலியா நடவு நட்டுட்டு தான் இருக்கிறோம். Agriculture only.
சரியா, நல்லா தரமா நட்டு குடியா.
ஆ இது மாதிரி தான் பேசக்கூடாது என்கிட்ட. இங்க பாரு, வடக்கான் கைய வச்சானா தரோம், தரோம்னா வடக்கான். இந்த மாதிரி பேசுற மாதிரினா உங்க ஊர் ஆளை வச்சு நீ நட்டுக்கோ.
யோ, அவங்க வந்தா நான் ஏன் உன்னே கூப்பிடுறேன்?
ஆ தெரியுதில்ல வரமாட்டேங்கிறாங்கன்னு. அப்ப நாங்க நடுறதுதான் நடவு, பேசாம இரு.
சரியா, சாப்பாடு என்னையா வாங்கிட்டு வருவேன்?
ஆ சாப்பாடு நீ ஒன்றும் பண்ண வேணாம், நீ ரேச அரிசி குடு, நாங்க சமைச்சு சாப்பிட்டு போ. எங்க ஏஜென்ட் எங்களை பார்த்து பாரு.
சரியா சரியா.
ஆ போ போ போ. ஆ படி உள்ளவா உள்ளவாடா.